Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 6வது அதிகாரம் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவ வசனம் விருத்தி அடைந்தது, சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. ஆமென். கவனிங்க, தேவ வசனம் இதை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, தேவ வசனம் அப்படின்னா என்ன நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தேவனிடத்திலிருந்து நமக்கு உண்டாகிற வார்த்தை, வசனம். அதாவது பாருங்க, நாம் வேதம் வாசிக்கும் பொழுதோ அல்லது ஜெபம் பண்ணும் பொழுதோ தேவனிடத்திலிருந்து நாம் உணர்த்தப்படுகிற வசனங்கள், அதுதான் தேவ வசனம் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ ஆதி திருச்சபையில பாருங்க, தேவ வசனம் அப்போஸ்தலர்களுக்குள்ள அது விருத்தி அடைந்ததா, அதாவது அது பெருகிற்று. இதன் விளைவாக என்ன நடந்தது கேட்டீங்கன்னா, அந்த திருச்சபையில ஆத்துமாக்கள் பெருகினாங்க, அந்த சபை விருத்தி அடைந்தது, அது பெருகினது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அதே போல கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில இந்த தேவ வசனம், அதாவது ரேமா வேர்டுன்னு சொல்லுவாங்க, இது உங்க வாழ்க்கையில பெருகும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு பெருக்கம் உண்டாகும். அல்லேலூயா. பாருங்க, பைபிள் படிக்கிற பழக்கம் உண்டா? நீங்க வேதம் வாசிக்கும் பொழுது ஆண்டவரிடத்திலிருந்து வெளிப்பாடை பெற்றுக்கொள்ளுங்க. ரேமா வார்த்தையை நீங்க பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்க வாழ்க்கையில அது பெருக்கத்தை கொண்டு வரும். அப்போஸ்தல திருச்சபையில பாருங்க, அந்த திருச்சபையில அப்போஸ்தலர் 2ல நாம் பார்க்கிறோம், பெந்தகோஸ்தே நாள்ல பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். அதை குறித்து அநேகர் அநேக விமர்சனங்களை சொன்னார்கள். சிலர் பரியாசம் பண்ணினார்கள், சிலர் கலக்கம் அடைந்தார்கள், சிலர் பயந்தார்கள், சிலர் இது என்னமாய் முடியும் என்று எண்ணினார்கள். ஆனா அதை குறித்து பேதுருவும் அப்போஸ்தலர்களும் பெற்றுக்கொண்ட வெளிப்பாடுதான் அந்த திருச்சபையுடைய பெருக்கத்துக்கே காரணம். பாரு, அவங்க சொல்றாங்க, மல்கியா தீர்க்கதரிசியில சொல்லப்பட்டிருக்கிறதே, சாரி, யோவேல்ல சொல்லப்பட்டிருக்கிறது, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேல ஆவியை ஊற்றுவேன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே சொல்லி இந்த பேதுரு எழுந்ததை குறித்து பேசுகிறார். அப்ப அவங்க பெற்றுக்கொண்ட அந்த வெளிப்பாடு, தான் பெற்றுக்கொண்ட பரிசுத்தாவியை குறித்த வெளிப்பாடு அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஆகையினால் அந்த திருச்சபை விருத்தி அடைந்தது. பாருங்க, 3000 ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுகிறாங்க, பிறகு 5000 பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். அல்லேலூயா. அது மாத்திரம் கிடையாது, நீங்க புதிய பழைய ஏற்பாடு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, ஆபிரகாம் பாருங்க, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்ன அந்த வெளிப்பாடு, தேவனிடத்திலிருந்து இந்த வார்த்தையை பெற்றுக்கொண்ட ஆபிரகாம் தான் வானத்து நட்சத்திரங்களை போல அவர் பெருகினார். அது மாத்திரம் கிடையாது, ஆதியாகமம் 26 நாம் வாசிக்கிறோம், ஈசாக்கு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்தில் நீ குடியேறு, எகிப்துக்கு போகாதே என்ற அந்த வெளிப்பாடை பெற்றுக்கொண்ட ஈசாக்கு தான் கேராரிலே அவர் பெருகினார், மிகவும் பலத்தவனானார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்துல தேவ வசனத்தை நீங்கள் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க விருத்தி அடைவீங்க, நீங்க பெருகுவீங்க. கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.